ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் JRSP Tamil வில்லேஜிலேருந்து பேசுகிறேன். நாம் இப்போது பழனிக்கு போகலாம் அப்படின்ட்டு கடந்த 2 வருஷமாக போக முடியாமல் இருந்துச்சு. இதுக்கு முன்னே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதில் பல தகவல்கள்லாம் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் அதை பாருங்கள். இதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு. நம்ம தருமபுரிலேருந்து நேராக இங்கே பஸ் விட்டுருக்காங்க, அதில் வந்தோம். தருமபுரி டு பழனிக்கு 205 ரூபாய் பஸ் டிக்கெட்டு. இப்போ நம்ம அடிவாரத்துக்கு போகிறோம். அடிவாரத்துலேருந்து நம்ம தேவஸ்தானுடைய, அதாவது கோயில் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற ரூம் போகிறதுக்கோசரம் தான் இப்போ போயிட்டுருக்கோம். தனியார் இடத்தெல்லாம் போனால் 800லேருந்து 1200 ரூபாய் வரையும் வாங்குறாங்க. நம்ம இந்த தேவஸ்தான ரூம்லேயே நம்ம போயிட்டு ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ரூம் கிட்ட வந்துட்டோம். இந்த ரூம் புக் பண்ணுற ஆஃபீஸில் போயிட்டு இப்போ நம்ம பணத்தை கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு போய் ரூம் போட்டலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து நிறைய கதிர் வேலகம், அப்புறம் இடும்பன் குடில், பலவிதமான முருகர் பேரில் இங்கு நிறைய ரூம் விளங்குது. குகன் இல்லம் அப்படின்ட்டு இங்கே நிறைய இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு ரூம் போட்டலாம் அப்படின்னு தான் இங்கே வந்தோம். இங்கே விசாரித்தோம். 5 பேர் தங்குறதுக்கு 450 ரூபாயும் டெபாசிட் 750 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரிட்டு இங்கே போயிட்டு இந்த ஆஃபீஸில் நம்ம பணத்தை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 750 ரூபாய் எடுத்து பணத்தை கட்டிட்டு நம்ம ரசீது வாங்கிக்கலாம். ரசீது வாங்கிட்டா அதுக்கப்புறம் ரூம் வந்து அவங்க அலாட் பண்ணி கொடுப்பாங்க. பணத்தை கட்டிட்டோம், 750 ரூபா கட்டியாச்சு. இப்போ அவங்களும் அந்த ரசீத்தை கொடுத்துட்டாங்க. அந்த ரசீது இதுதான். இந்த ரசீத்தை காமிச்சு நம்ம ரூமுக்கு போயிடலாம். மேலே 2வது மாடியில் தான் கொடுத்தாங்க. சரி, அங்கேயே ரூமு போட்டு இதுதான் அந்த ரூமு. ரூமெல்லாம் நல்லா க்ளீனாக இருந்துச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜ் வச்சுட்டு எதிர்ப்புறம் இருக்கிற அந்த மொட்டை அடிக்கிற இடத்துல போயிட்டு அங்கே போயிட்டு மொட்டையை அடிச்சுட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நிறைய இடத்துல இருக்குது மொட்டை அடிக்கிற இடம். இருந்தாலும் நம்ம ரூமுக்கு முன்னாடியே இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம மொட்டை அடிச்சிடலான்ட்டு. அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற நிறைய ரூம் இருக்குது. நூற்றுக்கணக்கான ரூமு இங்கே இருக்குது. இங்கே தான் அந்த மொட்டை அடிக்கிற இடம். இங்கே மொட்டை அடிச்சிட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அடுத்ததான் நம்ம ஆவினன்குடிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பால முருகனை கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம விஞ்சிக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிருக்கோம். இப்போ முதல்ல போயிட்டு குளிச்சுட்டு ஆவினன்குடிக்கு போயிட்டு வரலாம். இந்த ரூம் கூட பார்த்திங்கன்னா நமக்கு மலைக்கு கீழே பக்கம்தான் இருக்குது, அடிவாரத்தில் தான். நம்ம அங்கேருந்து இப்போது நம்ம ஆவினன்குடிக்கு போகலாம். இந்த ஆவினன்குடியிலேருந்து இப்போ நம்ம இருக்கிற இந்த முருகன் கோயில் 6 படையில் இது 3வது படை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போய் நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஆனால் உள்ளாரெல்லாம் நமக்கு வந்து இப்போ வீடியோ அலோடு இல்லை. வெளியே இருக்கிற வரையும் நம்ம இப்போ வீடியோ எடுத்தோம். இப்போ அது வரையும் நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக இப்போ உள்ளார போகிறோம். உள்ளார போயிட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம வெளியே வந்து காவடி ஆட்டத்தை பார்க்கலான்ட்டு அப்படி நின்னோம். காவடியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ அவங்க பம்பை அடிக்கிறாங்க, அதை கேட்டு போயிடலான்ட்டு. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து விஞ்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவினன் கோயிலேருந்து இப்போது நேராக கடை வீதி வழியாக அப்படியே இப்போ இரண்டு பக்கம் இருக்கிற கடையை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்துட்டோம். விஞ்சிக்கு போகிறதுக்கு இப்போ வந்து நம்ம க்யூவில் நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து 60 ரூபா டிக்கெட்டு, அடுத்தது 10 ரூபா டிக்கெட்டு, அதுக்கப்புறம் 50 ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்குது. இதில் வந்து முதியோர்களுக்கு 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் வந்து முதல் க்யூவு, அடுத்தது வந்து சிறுவர்களுக்கு மட்டும் இப்படி சொல்லிட்டு தனித்தனியாக கவுண்டர் இருக்குது. இப்போ நம்ம அந்த கவுண்டரில் டிக்கெட்டை வாங்கிட்டு இப்போ வந்து உள்ளே வந்து நிற்கிறோம். இங்கே வந்து நாங்கள் ஒரு 2.5 மணி நேரம் மேலே க்யூவில் நின்று அதுக்கப்புறமா முடியாமல் வெளியே வந்து வேறு ஒருத்தர் மூலிமா போக சொன்னாங்க. சொல்லிட்டு குழந்தைங்கள வச்சுருக்கிறீங்க, நீங்கள் இந்த வெளியே போனீங்கன்னா உள்ளே விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போய் ஒரு மணி நேரம் காத்திருந்து அதுக்கப்புறமா விஞ்சில் ஏறி இப்போ வந்து மலைக்கு மேலே வந்து இறங்கிட்டோம். இறங்கினதுக்கு அப்புறம் தான் சாமி தரிசனம் பார்க்க போனோம். அதுக்கு முன்னாடியே செல்ஃபோனெல்லாம் நம்ம அதுக்குன்னு ஒரு இடத்துல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மலை ஏற முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து 5 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு செல்ஃபோனை கொடுத்துட்டு அவங்க ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க, அதை வாங்கின்னு அடுத்தது இப்போ வந்து நம்ம மலைக்கு மேலே போயிட்டு வரோம். மலைக்கு மேலே போனால் வந்து நம்ம செல்ஃபோன் அலோடு இல்லாதனால நாங்கள் இப்போ வந்து இந்த ஏற்கனவே நாங்கள் பழனியில் எடுத்த வீடியோவை தான் இதில் போட்டிருக்கோம். இந்த இடத்துல இதெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து புதுசாக வந்து யாரையும் வீடியோ எடுக்க விட்றதில்ல. நம்ம செல்ஃபோனை வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போது முன்ன மாதிரி செல்ஃபோனை வச்சு நம்ம எந்த விதமான வீடியோவும் எடுக்க முடியாது. செல்ஃபோன்லாம் உள்ளே விடுவாங்க. இப்போ செல்ஃபோனே கிடையாது. எந்த வழியில் போனாலும் அங்கே வந்து ஸ்கேனர் வச்சுருக்காங்க. செல்ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு டிக்கெட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்றாங்க. திருப்பி நம்ம கீழே இறங்கி வந்த பிறகு அங்கே வந்து நம்ம செல்ஃபோனை வாங்கிக்கிறோம்.
அடுத்தது நம்ம காலணிகள், அதான் செருப்புகள்லாம் கூட நம்ம வச்சுட்டு போகிறதுக்கு அங்கங்கே கவுண்டர் வச்சுருக்காங்க. அதெல்லாம் செருப்பு வைக்கிறதுக்கு மட்டும் ஃப்ரீயாக விட்டுறாங்க. நம்ம டோக்கன் வாங்கிட்டு போனோமா திருப்பி டோக்கன் கொடுத்தோம்னா நமக்கு செருப்பும் கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து மேலே கூட தண்ணி குடிநீர் வசதி, மற்றபடி பாத்ரூம் வசதியெல்லாம் கூட, டாய்லெட் வசதி கூட மேலே நிறைய பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டம் அதிகம். நாங்கள் போனப்போ ஞாயிற்றுக்கிழமை, அதனால் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. 100 ரூபாய் டிக்கெட்டே நாங்கள் வந்து குறைஞ்ச 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் நின்று தான் நாங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதேமாதிரி அன்னதானமும் போடுறாங்க, இலவச அன்னதானமும் போட்டு இருக்கிறாங்க. அதுவும் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் நாங்கள் இந்த டப்பாவை போகும்போது நாங்கள் அன்னதானம் சாப்பிடல. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்துட்டு கீழே இறங்கி வரலாம் அப்படின்னாலும் கூட்டம், அந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் கூட்டம் இருப்பதனால நாம் வந்து யானைப்படி வழியாகவே இறங்கி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விஞ்சிக்கு நின்று அவ்வளோ நேரம் காத்திருந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கீழேயே 2.5 மணி நேரம் நின்று மேலே வந்தோம். திருப்பியும் கீழே இறங்கிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுன்ட்டு நாங்கள் யானைப்படி வழியாகவே இறங்கி வந்துட்டோம். இப்போது யானைப்படி வழியாக இறங்கி வரும்போது பஞ்சாமிர்தமும் விபூதியும் வாங்கிட்டு நம்ம இப்போ வந்து பயணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாமிர்தமும் விபூதியும் வாங்கியாச்சு. முருகனை பார்த்து ஒரு அரோகரை போட்டு அடுத்தது இப்போ நம்ம பஸ்ஸுக்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.